குலசாமியோட பத்து உருவங்கள்ங்க. நம்ம சாமியை எப்படியாவது நம்ம கண்ணுக்கு நமக்கு காட்டிடாதா, நம்ம சாமியை நாம் பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஏங்குற சனங்க எக்கச்சக்கமாக இருப்பாங்க. அது போன்ற சனங்களுக்கு நான் அறிஞ்சதை குலசாமியோட உருவம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, குலதெய்வம் அப்படிங்கிறது அதனுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி நம்ம கும்பல இருக்கிற பங்காளிக ஆண்க பெண்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் அந்த சாமியோட தோற்றத்தை காட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படி அந்த கற்சிலையில் அந்த தெய்வத்தோட உருவம் எப்படி இருக்கோ அது மாதிரியும் அந்த உருவங்களை காட்டி கொடுக்கும். சரிங்க, ஒரு பத்து உருவங்கள் நான் அறிஞ்சது. முதல் உருவம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த ஆண் தெய்வங்களோட உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, காதுல கண்டிப்பா அதனுடைய அந்த சாமியோட கடுக்கன் இருக்கும். இப்ப சாதாரண ஒரு மனுஷனுக்கும் சாமியா காட்டணும் அப்படின்னா நாம் அந்த காதுல அந்த தெய்வத்தையோ அல்லது அந்த யாரை அந்த சாமியா காட்டுதோ அவங்களுடைய காதுல நாம கடுக்கனை பார்க்கலாம். சரிங்க, இது இல்லாம அதே அந்த உருவத்துல அந்த சாமியோட அணிகலன் இருக்கு பாத்தீங்களா, எப்படி காதுல கடுக்கன் இருக்கோ அதே மாதிரி கையில வெள்ளி காப்பு, இல்லை அப்படின்னா தங்க காப்பு, ஈய காப்பு, இல்லை அப்படின்னா காலில் தண்டை, நெஞ்சில மாராட்டு சங்கிலி, இடுப்புல சலங்க மணி அப்படிங்கிற மாதிரியும் அதனுடைய உருவத்தை அந்த மனுஷனா ஒரு மனுஷன் ஒரு பங்காளி ஒரு சாமியாடி அவர் மூலமா இந்த அணிகலனை அப்படியே அவருக்கு போட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி உருவத்தை காட்டி கொடுக்கும். சரிங்க, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்தோட தலப்பா இருக்கு பார்த்தீங்களா, ஒன்று கோண கொண்டை போட்டிருக்கோம், இல்லை அப்படின்னா உருமா கட்டியிருக்கோம். அந்த கோண கொண்டையோ அல்லது உருமா கட்டி இருந்தாலோ அது நம்ம சாமின்னு நம்மளால கணிக்க முடியும். இது என்ன வேறுபாடு? ம அதாவது மற்ற தெய்வத்துக்கும் தெய்வமே இல்லாத ஒரு ஒரு மக்களுக்கும் வேறுபாடு எப்படி தெரியும் அப்படின்னா, அதனுடைய அந்த உடல் அதே சமயம் அந்த ஆடை அணிகளோட அமைப்பை வச்சு தான் நாம் அதை கணிக்க முடியும். நம்ம கனவுல தெரிஞ்சது அல்லது நமக்கு காட்டி கொடுத்தது சாமியா அப்படிங்கிறதுனால தான் நான் இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, இது இல்லாமல் பெரும்பாலும் ஆண் தெய்வங்கள் வருது அப்படின்னா அந்த ஆண் தெய்வங்களோட மாறுல சட்டை இருக்காது. சட்டை இல்லாம சந்தனமா அந்த மேனியில சந்தனத்தை தடவி இருக்கும். நெற்றி நிறைய பட்டை இல்லை அப்படின்னா திருநாமம்.
முறுக்கு மூஸ் மீசை, இது போன்ற ஒரு அழகான கம்பீரமான கனத்த உடம்பழகா, கட்டழகா, கருத்த மேனி அழகா, பேரழகா, ஆணழகா, சிகையழகா, எப்படி சொல்றது அப்படின்னா சா பார்க்கும்போதே தெரியும் இது சாமி அப்படின்னு நம்மளால உணர முடியும். அது மாதிரியான உருவங்களையும் காட்டி கொடுக்கும். இது இல்லாம நம்ம சாமியை வழிபடுறோம்ல, திருவுருவ சிலை, கற்சிலை இருக்கு பாத்தீங்களா? அந்த சிலையில எப்படி அந்த சாமி கையில கதை வச்சிருக்கு, அதே சமயம் அருவா வச்சிருக்கு, வல்லைய கம்பு வச்சிருக்கு, வேல் கம்பு வச்சிருக்கு, வெட்டருவா வச்சிருக்கு, ஆனை பந்தை வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான அந்த உருவத்தை எப்படி சிலையில எப்படி இருக்கோ அதே மாதிரியான உருவத்தையும் நமக்கு சாமி காட்டி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம ஒரு ஆண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த ஆண் தெய்வத்தோட எப்படி சொல்றது அப்படின்னா சல்லடம்னு சொல்லுவாங்க, தலைக்கு கட்டுற சல்லடம்னு சொல்லுவாங்க. அதே சமயம் அந்த சாமி போடுற அந்த அங்கி எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு அரசன் எப்படி ஒரு அரசன் எப்படி அன்றைய காலங்கள்ல அந்த வேட்டி அணைஞ்சு முன்பக்கம் முன்பக்கம் ஏத்தி சுருகி பின்பக்கம் ஏத்தி கட்டி இருக்குமோ அதே மாதிரியான தோற்றத்தையும் அந்த உருவத்தையும் ஆண் தெய்வங்களுக்கு காட்டி கொடுக்கும். செவக்க செவக்க வெத்தலை போட்டு வர்ற தெய்வத்தையும் காட்டி கொடுக்கும். அதே சமயம் அந்த சாமியோட முகத்துல ஒரு பௌர்ணமி வெளிச்சத்தையும் அந்த உருவத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இதெல்லாம் ஆண் தெய்வங்கள். ஆண் தெய்வங்கள் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா சொல்றேன், ஒரு ஆண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வம் ஆயுதம் இல்லாம வராது. ஆயுதம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை தாங்கி தான் அதனுடைய உருவத்தை நமக்கு காட்டி கொடுக்குமே தவிர ஆயுதம் இல்லாம ஆயுதம் இல்லாமையும் வரும். ஆனா பெரும்பாலான தெய்வங்கள் ஆயுதங்களோட நமக்கு உருவத்தை காட்டி கொடுக்கும். சரிங்க, இதெல்லாமே ஆண் தெய்வங்கள். பெண் தெய்வங்களுக்கு வருவோமே. பெண் தெய்வங்களுக்கு வரும்போது ஒண்ணு கையில குழந்தை, இல்லை அப்படின்னா கக்கத்துல கக்கத்துல குழந்தை, இல்லைன்னா தலையில கூடை, இல்லை அப்படின்னா கையில சூளம், இல்லை அப்படின்னா கண்டாங்கி சேலை, காலுல தண்டை, கோண கொண்ட, வாய் வாய் சிவக்க வெற்றில, இல்லை அப்படின்னா கையில அந்த சாமி வச்சுற ஆடுற அந்த சூளம், அந்த கிழுக்கு, அந்த வளையல், அந்த பட்டு, அந்த பாவாடை, இது போன்ற அந்த ஒரு தோற்றங்களை நமக்கு காட்டி கொடுக்கும். பெரும்பாலும் பெண் தெய்வங்கள் வரும்போது குழந்தை தெய்வங்கள்ல இருந்து, சிறுமி தெய்வங்கள்ல இருந்து, முதியவர்கள் தெய்வங்கள்ல இருந்து எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். இப்ப பெண் தெய்வத்தை வந்து பல ரூபங்கள்ல காட்டி கொடுக்கும். எப்படி அப்படின்னா ஒரு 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 தெய்வம் இருக்கு, ஒரு பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த பெண் தெய்வம் அதனுடைய உருவத்தை காட்டி நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க நம்மளை தேடி வருது அப்படின்னா எது மாதிரியான உருவங்கள் இருக்கும் அப்படின்னா, அந்த அம்மா கையில ஏதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த ஜக்கம்மா ஆடி வர்ற அந்த சாமியெல்லாம் கையில ஒரு சின்ன குச்சி வச்சிருப்பாங்க. அது போன்ற குச்சியோட காட்டியும் ஒரு சில பெண் தெய்வங்களை அடையாளப்படுத்தும். அது மட்டும் இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா ஒரு சுமங்கலியா தலை நிறைய பூ வச்சு, அதே சமயம் நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா பட்டு ஒரு அரசி மாதிரி ஒரு இளவரசி மாதிரியான ஒரு தோற்றங்களையும் பெண் தெய்வங்கள்கிட்ட காட்டி கொடுக்கும். குழந்தை தெய்வம், பச்சை குழந்தை தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா ஆடை இல்லாம அந்த சிறு குழந்தைகளை காட்டி கொடுக்கும். அக்கினியில மாண்ட தெய்வங்கள் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வம் வரும்போதே அந்த அக்கினியை ஏந்தி வர்ற தெய்வங்கள்லாம் காட்டி கொடுக்கும். இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் அம்மனுக்கு அக்கினி சட்டி எடுக்கணும்னு ஒரு சில நேரங்கள்ல வேண்டுதல் வச்சிருப்பாங்க. அது போன்ற தெய்வங்கள் அக்கினி சட்டியை ஏந்தி அந்த அக்கினிய அந்த இடத்துல சாட்சியா வச்சு அதனுடைய உருவத்தை காட்டி கொடுக்கும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சது சாமியா இல்லையா அப்படிங்கிறத நாம இப்படி கணிச்சுதான் நாம அதை நம்ம அடையாளப்படுத்த முடியும். நம்ம சாமியே நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு இது போன்ற ஒரு சில விஷயங்கள் தான் நமக்கு உறுதிப்படுத்தும், வந்தது சாமி அப்படின்னு நமக்கு அடையாளப்படுத்தும். சரிங்க, உங்க எல்லையில சாமி இருக்கும், ஆண் தெய்வம் இருக்கும், பெண் தெய்வம் இருக்கும். ஆண் தெய்வம் ஒரு தெய்வம் மட்டும்தான் வரும்னு இல்லை, அதனுடைய உருவம் அண்ணன் தம்பியாகவும் வரும், அக்கா தங்கையாகவும் வரும், தாய் மகனாகவும் வரும், தாய் மகளாகவும் வரும். அப்படி வரும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, அக்கா தங்க தெய்வங்கள் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, இப்ப பேச்சி ராக்காயி இது போன்ற பொன்னாத்தா சந்தனமாரி இது போன்ற தெய்வங்களை காட்டும் போது அவர்களுடைய உருவம் இரண்டு உருவமே அச்சு அசலாக இருக்கிற மாதிரியும் காட்டி கொடுக்கும். அதுல நம்ம கண்டுபிடிக்க முடியாது இதுல எந்த தெய்வம் எந்த தெய்வம். அது போன்ற இரட்டை உருவங்களாக ஒரே உருவங்களாகவும் காட்டி கொடுக்குற தெய்வங்கள் இருக்கு. அதே மாதிரி அண்ணன் தம்பி. ஆனா அண்ணன் தம்பி தெய்வங்கள்ல ஒரு சில அடையாள அண்ணனுக்கு கொஞ்சம் உயரத்தை அதிகப்படுத்தி அந்த தேகத்தை அதிகப்படுத்தி அது போன்ற ஒரு சில அறிகுறிகளையும் காட்டி கொடுக்கும். இது இல்லாம சாமி நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு விபூதி கொடுக்குது, நமக்கு ஒரு எப்படி சொல்லுது அப்படின்னா ஒரு வளர்ச்சியை கொடுக்குது, ஒரு தானியத்தை கொடுக்குது, ஒரு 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 புதுசா ஒரு ஒரு தொழில் வழங்க இருக்கிற ஏதாவது ஒரு விஷயங்களை கொடுக்குது அப்படின்னா அது போன்ற அறிகுறிகளையும் காட்டும். தெய்வமே வந்து நம்ம கையில ஒரு கும்பத்தை ஒரு கலசத்தை கொடுக்குற மாதிரி, தெய்வமே நம்ம கையில வந்து ஒரு குழந்தைய கொடுக்குற மாதிரி, தெய்வமே நம்ம கையில வந்து ஒரு ஆயுதத்தை கொடுக்குற மாதிரி, தெய்வமே நம்ம கையில வந்து ஒரு சில அந்த தெய்வத்தோட ஆபரணங்களை கொடுக்குற மாதிரி, அதிகாரங்களை கொடுக்குற மாதிரியும் ஒரு சில உருவங்கள்லாம் காட்டி கொடுக்கும். இது எல்லாமே நம்ம சாமி, நம்ம குலதெய்வம் நமக்கு காட்டி கொடுக்குற அறிகுறிகளா இருக்கும். எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கும்பல இருக்க குலமக்கள் எல்லாத்துக்கும் அந்த சாமியோட உருவம் ஏதாவது ஒரு வகையில காட்டி கொடுத்துரும். நல்லா இருக்கும்போது காட்டி கொடுக்கலனாலும் கஷ்டம்னு நாம நினைச்சு கவலைப்பட்டு நாம படுக்கும்போது நம்ம சாமி அதனுடைய உருவத்தை கண்டிப்பா இப்ப நான் சொன்னதுல ஏதாவது ஒரு விஷயங்கள் அதை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. அதனால நான் அறிஞ்ச இந்த தெய்வத்தோட உருவங்களை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.